மாஸ் கிளாஸ் என இரண்டிலும் தூள் கிளப்புபவர் நடிகர் rajinikanth. திரையில் சூப்பர் ஸ்டார் என டைட்டில் வரும்போதே ரசிகர்களின் விசிலால் அரங்கம் அதிரும் மாயம் செய்பவரும் இந்த சூப்பர் ஸ்டாரே. ஜெயிலர் முத்துவேல் பாண்டியனாக ஜெயிலர் திரைப்படத்தில் அதகலப்படுத்திய rajinikanth தற்போது எடுத்துள்ள அவதாரம் வேட்டையன். ஆம், rajinikanth நடிப்பில் திரைக்கு வரவுள்ள திரைப்படத்தின் தலைப்புதான் இந்த வேட்டையன். rajinikanth இன் நூற்றி எழுபதாவது திரைப்படமாக வெளிவரவுள்ள இத்திரைப்படத்தை இயக்கியுள்ளார் இயக்குனர் ஞானவேல். ஜெய்பீம் திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு இவரும் ஜெயிலரின் வெற்றிக்கு பிறகு ரஜினியும் இணையவுள்ளதால் வேட்டையனுக்கு எதிர்பார்ப்பும் இரு மடங்கு உருவாகியுள்ளது. பேன் இண்டியா படமாக வேட்டையன் வலம் வருவார் என்றே காத்து கொண்டும் உள்ளது தமிழ் சினிமா. அண்மையில் இத்திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியானது. வழக்கம் போலவே ரஜினியின் மாஸ் லுக்கிலும் அதகல ஸ்டைலிலும் ரசிகர்களை கவர்ந்த இந்த டீசர் தற்போது வரை ஆறு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனையும் படைத்திருக்கிறது. இதில் தொடக்கத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் ரஜினி அடுத்தடுத்த ஷாட்டில் லத்தியுடன் நடந்து வருவது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். மீண்டும் காவல் அதிகாரி கதாபாத்திரத்தில் rajinikanth நடிப்பதை உறுதி செய்த இந்த காட்சி மற்றுமொரு செய்தியை சொல்லி சென்றுள்ளது. ஆம், கபாலி திரைப்படத்தின் தொடக்க காட்சியில் என் அப்பா பாலையா என்ற ஒரு தலித் குடும்பத்தின் மூன்று தலைமுறை வரலாற்றை சொல்லும் புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்த ரஜினி தற்போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பற்றிய புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பதால் சுபாஷ் சந்திரபோஸ் வழியிலேயே rajinikanth உம் அநீதிக்கு எதிராக துப்பாக்கியை தூக்கி சரவெடி வெடிப்பார் என்றே கணிக்கிறது தமிழ் சினிமா உலகம். அதை மெய்ப்பிக்கும்படியாக டீசரின் இறுதியில் குறி வச்சா எற விழணும் என rajinikanth பேசும் வசனமும் அமைந்துள்ளதையும் பார்க்கலாம். அலெக்ஸ் பாண்டியன், முத்துவேல் பாண்டியன் வரிசையில் இன்னும் ஒரு மாஸ் பாண்டியனை பார்க்க காத்து கொண்டிருக்கிறது தமிழ் சினிமா.